ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எஸ்பிஓடைய மைக்ரோ டாஸ்க்கு ஃபேஸ்புக்கில் பார்த்தாச்சு, இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தாச்சு. இப்போ வந்து ஷேர் சாட் எப்படி அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஷேர் சாட்டில் நீங்கள் டேரெக்டாக ஆப்பில் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக எடுக்க முடியாது. ஏன்னா அது வந்து ப்ரைவசி ப்ரொடெக்ஷன் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து google.com போய்ங்க. வெப் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஸோ அதில் போய் ஷேர் சாட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வரும், அதை ஓப்பன் பண்ணி ஸோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லாகின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஸோ இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கங்க. ஓகே, லாகின் பண்ணல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல வந்து லாகான் அப்படின்னு ஆப்ஷன் காட்டும். நீங்கள் என்ன எஸ்பிஓவில் கொடுத்துருக்கீங்களோ அது ஐடி யூஸ் பண்ணி லாகின் பண்ணிக்கங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதில் போஸ்ட் போடணும். நீங்கள் வந்து ஆப்பில் போய்ட்டு எல்லாமே வந்து போஸ்ட் போடுறது எல்லாமே ஆப்பில் பண்ணிக்கங்க. இதில் எதுவுமே பண்ண வேண்டாம். ஏன்னா ஆப்பில் பண்ணோன்னா எனக்கு ஸ்க்ரீன் ரெக்கார்டு வந்து எடுக்க முடியாது. ஸோ அதனால் வந்து இதிலே நான் உங்களுக்கு வந்து நான் ஷோ பண்ணிடுறேன். ஸோ நான் எல்லாமே வந்து வெப்சைட்டில் தான் பண்ணுறேன். நீங்கள் ஆப்பில் வந்து ஃபஸ்ட்டு போஸ்ட்டெல்லாம் கரெக்டாக பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய நேமை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இங்கே ப்ரொஃபைல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகே, ஸோ அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா நான் ஆல்ரெடி நான் வந்து போஸ்ட் போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ 5 வேர்ட்ஸ் கொடுத்தாச்சு, இந்த டேக்ஸ் கொடுத்தாச்சு, இமேஜ் வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஸோ எல்லாமே இந்த ஆப்ஷன் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, நீங்கள் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி ஓப்பன் ஆகும் ஃபுல்லாக. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் தெரியும், உங்களுடைய அந்த வேர்ட்ஸ் தெரியும், டாஸ்க்கு, இமேஜுன்னு தெரியுது. ஸோ கீழே இந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. ஸோ இந்த பொசிஷனில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. ஓகே, ஸோ இதை வந்து க்ராப் பண்ண வேண்டாம், க்ராப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பட் நான் வந்து க்ராப் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா ஸோ இதில் வந்து மேலே அந்த ரெக்கார்ட் பண்ணுற அந்த இது இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து க்ராப் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இதை மட்டும் க்ராப் பண்ணிக்கிறேன். இல்லைன்னா நான் வந்து வேறு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இதை வந்து ஷேர் பண்ணுறீங்க. இங்கே ஷேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ அதை டச் பண்ணுங்கள். நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இந்த ஃபோனில் வந்து வாட்ஸ்அப் இல்லை. ஸோ டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லிங்க் ஷோ ஆகும். அது எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ இந்த 3 ஆப்ஷன் இருக்குல்ல, இதையும் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணலாம். இதை கிளிக் பண்ணிவிட்டு டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கொடுத்தீங்கனாலும் போதும். ஸோ டெஸ்க்டாப் சைட்டில் கொடுத்துட்றேன். ஸோ இப்போ நான் வந்து இந்த ஷேர் ஆப்ஷன் யூஸ் பண்ணுறேன். ஸோ இங்கே ஷேர் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். நீங்கள் இதெல்லாமே ஆப்லேயே பண்ணிக்கலாம். ஆப்பில் வந்து ஷேர் கொடுங்க. நீங்கள் ரெக்கார்ட் பண்ண போகிறது இல்லைல்ல, ஷேர் கொடுத்துட்டு எடுத்துருங்க. ஷேர் பண்ணுறேன். ஸோ ஷேர் பண்ணும்போது அந்த மறுபடியும் வாட்ஸ்அப்பில் தான் போகுது. ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. அது வாட்ஸ்அப்பில் தான் போகும். ஏன்னா வெப்சைட்லேருந்து பண்ணும்போது நீங்கள் ஆப்லேருந்து பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த லிங்க் ஈஸியாக கிடைக்கும். ஸோ அந்த லிங்க் ஆல்ரெடி நான் காப்பி பண்ணிட்டேன். ஆப்லேருந்து என்ன ஆப்பில் போனேன்னா பண்ண ரெக்கார்ட் பண்ணுறது ஷோ ஆகாது. ஸோ அந்த இது ஷேர் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக இங்கே 4-5 ஆப்ஷன் வரும். அது அப்படி எப்படி இருக்குன்னு நான் ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு இமேஜ் வந்து இது கூட ஆட் பண்ணுற வீடியோ கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ ஒன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், எஸ்பிஓடைய ஹோம் பேஜுக்கு போகிறேன். ஓகே, இப்போ வந்து டாஸ்க் பேஜில் வந்துட்டேன். ஸோ இப்போ வந்து share chat, so link copy பண்ணியாச்சு.
ஸோ லிங்கை வந்து கரெக்டாக பேஸ்ட் பண்ணுங்கள், பழைய லிங்க் வந்து ஷோ ஆகும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் இமேஜு. ஸோ இமேஜ் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஹோல்ட் பண்ணி பிடிங்க. ஓகே, ஷேர் சாட்டோட இமேஜ் தான். ஸோ இமேஜ் போட்டாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட் சப்மிட் கொடுத்துடலாம். ஓகே, எனக்கும் வந்து இப்போ அதே சேம் எரர் தான் வருது. ஸோ மறுபடியும் வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மறுபடியும் புதுசாக ட்ரை பண்ண போகிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே எடுத்தாச்சு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இங்கே ஷேர் சாட் அப்படிங்கிற செலக்ட் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ லிங்கையும் காப்பி பண்ணிவிட்டேன். ஸோ இமேஜும் அட்டாச் பண்ணிட்டேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு இதே சேம் எரர் தான் வந்துச்சு. ஸோ இப்போ ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். சேஞ்சஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுறேன். ஸோ சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஸோ எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. ஸோ அதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்குவோம். ஓகே, பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போயிட்டு அதையும் பார்த்துடலாம். ஓகே, ஸோ பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போனோம் அப்படின்னா அமௌண்ட்டும் வந்து கரெக்டாக ஆட் ஆயிடுச்சு. ஸோ 29 இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா தெரியும். ஸோ இப்போ எப்படி என்ன பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஓகேவா? பார்த்தீங்கன்னா நான் போட்ட போஸ்ட்டு. ஸோ இந்த போஸ்ட் இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த இஷ்யூ வராது. ஸோ இதில் நீங்கள் கவனிச்சிங்கனாலே தெரியும், இங்கே வந்து அந்த 5 வேர்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி டேக்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து ஷேர் சேட்டில் போடணும். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே காப்பி பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் இதில் வந்து டேக்கை ஆட் பண்ணணும். ஸோ அதான் ப்ராப்ளமே. ஸோ இதை நான் எப்படின்னு சொல்கிறேன் பார்த்துங்க. இது எப்படி பண்ண அப்படின்னு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன் நான், இந்த மாதிரி ஒரு இமேஜ் எகெயின் ஒரு போஸ்ட் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட் நான் லாகின் பண்ணிவிட்டு ஸோ அந்த போஸ்ட்டு வந்து நான் எடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ நான் போஸ்ட் எடுத்துட்டேன். போஸ்ட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மெசேஜ் டைப் பண்ணணும். நான் டைப் பண்ணிவிட்டு ஷோ பண்ணுறேன். இப்போ அந்த 5 வேர்ட்ஸ் வந்து போட்டாச்சு. ஓகேவா? 5 or 6 அது பிரச்சனை இல்லை. ஸோ அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதை அப்படியே போஸ்ட் கொடுத்தீங்கன்னா போஸ்ட் ஆகாது. இந்த இடத்துல ஒரு மெசேஜ் வருது பாருங்கள், ப்ளீஸ் செலக்ட் டேக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் எரராக வருது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த சர்ச் ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த சர்ச் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து காப்பி பண்ணியிருப்பீங்க இல்லையா அந்த பைமோட்டுடைய டேகு, அதை போட்டுட்டு அந்த க்ரியேட் டேக் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஸோ க்ரியேட் டேக் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து ஜஸ்ட் அப்படியே மூவ் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து இது நான் வந்து தமிழில் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். நீங்கள் போடுற போஸ்ட்டு வந்து எதை பற்றினது, ஃபுட்டு பற்றியா, இல்லை வந்து கம்யூனிகேஷனா, இல்லை மூவியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இந்த போடுற போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இ-காமர்ஸு. ஸோ பஜார் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ கன்ஃபார்ம் கொடுத்துட்டு இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த போஸ்ட்டு வந்து உங்களுக்கு ப்ராப்பராக எல்லாமே வந்து அந்த ப்ளூ டிக்கில் வந்துருச்சு இல்லையா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ இதை போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து போஸ்ட் ஆகுது.
ஸோ இதான் வந்து அந்த recent post, better product with great discount அப்படின்னு நான் போட்டது. ஸோ இதில் எல்லாமே வந்து ப்ளூ டிக்கில் இருக்கும். ஸோ இந்த டேக்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதை என்ன பண்ணுங்கள், இதை கிளிக் பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஓகே, ஸோ இது நமக்கு தேவையில்லை. ஸோ இதை வந்து ஜஸ்ட்டு உங்கள் நேம் தெரிகிற மாதிரி, ஸோ அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட்டுடைய டீட்டெயில்ஸ் தெரிகிற மாதிரி, ஓகேவா? ஸோ இந்த டேக்ஸு இது எல்லாமே தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அட்டாச் பண்ணுங்கள். 100% வந்து உங்களுக்கு வந்து அப்ரூவ் ஆயிரும் இமீடியட்லி, எந்த ஒரு இஷ்யூ இருக்காது. ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கீழே கேளுங்க. ஸோ மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ, கரெக்டாக எப்படி பண்ணுறது, ப்ராப்பராக டாஸ்க்கெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவும் இருக்குது, நீங்கள் அதையும் பார்த்து கிளியர் பண்ணிக்கோங்க. Thank you.